ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய், இன்னைக்கு வந்து நம்ம வந்து இறால் வடை பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க.
வடை சாப்பிடுவியா பாப்பா நீ? Very good. சாப்பிட மாட்டியா?
சாப்பிடுவேன்.
சாப்பிடுவியா? சரி.
அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி 150 கடலைப்பருப்பு எடுத்து நம்ம வந்து அரைச்சி ஊற வச்சுக்கணும். ஊற வச்ச கடலைப்பருப்பில் வந்து ரெண்டு வரமிளகாவும் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சது தான் இந்த மாதிரி இருக்கும்.
அப்புறம் பச்சரிசி போட்டோன்னா
இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி இருக்கு இல்லையா, அதை போட்டு ஊற வச்சு அரைச்சி எடுக்கலாம். இல்லைன்னா வெறும் மாவு கூட பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சரிசி மாவும் தான் இங்கே வச்சுருக்கேன். அரிசியும் சேர்த்துக்கலாம், இந்த மாதிரி மாவாவும் சேர்த்துக்கலாம், எப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம், நம்மளோட இஷ்டம். சரி, ஓகே. அதுக்கு வந்து அப்புறம் 150
உளுந்து இறால். ஏன் தடுமாறுற?
அதை தான் சொல்கிறேன்.
என்ன சரக்கு கரக்கு போட்டிருக்கியா? குடிச்சிருக்கியா? சட்டு தடுமாறுற.
150 இறாலை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சரி, ஓகே.
ம்
இப்போ வந்து அதில் வந்து நம்மளுடைய இந்த பருப்பை வந்து சேர்த்துக்க போகிறோம். கடலை பருப்பை வந்து சேர்த்துக்க போகிறோம்.
அப்ப என்ன பேனா நீ நான் ஜோக்குல
தேங்க்யூடா தங்கம்.
ஜோப்புக்குள்ளே வை.
பாக்கெட் சொல்லு. ஜோப்பு இல்லை, பாக்கெட்.
இது கூட 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை, அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயம்,
யாருக்கெல்லாம் இறால் வடை பிடிக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். செம்ம
ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி, கொஞ்சமாக மல்லித்தழை.
நாகூர்ல எல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாகூர்ல எல்லாம் விற்கும். ஆ
நான் போனதில்லை, அதனால் எனக்கு தெரியாது.
பாப்பா
அதனால் எனக்கு போயிருக்காளே.
நீ போயிருக்கியா பாப்பா நாகூர்? தியா போயிருக்கா. போய் வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்தா அவளே.
சின்ன பிள்ளையில, சின்ன வயசு
ஆ சின்ன பிள்ளையில. ஆ இப்போ உனக்கு என்ன ஒரு 40 வயசு இருக்குமா? ஆ சின்ன பிள்ளையில போனாங்களாம்.
இல்ல பொடுக்குல முன்னாடி.
ஆ ஆ
அங்கே வார நெருப்பை எப்படி எரியுது.
ஆ போ சொல்லு, போ சொல்லு. ஆ பிள்ளைக்கு சளி பிடிச்சிருக்கு.
ஓகே, இப்போ வந்து நம்ம
அந்த இறாலெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி எல்லாம் போட்டு பிணைஞ்சிட்டியா? ம்
இந்த இருக்குது அந்த இறாலை நம்ம வந்து அரைச்ச இறாலை வந்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இது மேலே வந்து வெறும் இறாலை வந்து நம்ம இது பண்ண போகிறோம். குட்டி குட்டியாகவே பண்ணிக்கலாம்.
ம்
நீ சின்ன வயசுல
ம் ம்
இந்த கோயிலுக்கு போய்க்கிறியா?
எந்த கோயிலுக்கு?
வாங்க, அப்படியே போட்டுருவோம்.
ம் போடு.
என்ன
விடுதலை கோயிலுக்கு.
என்ன காஞ்சிருச்சா?
காஞ்சி குதிரை கோயிலுக்கு போயிருக்கியான்னு கேட்குறாங்க.
விடுதலை கோயிலுக்கு நீ சின்ன வயசுல போய்க்கியா?
போயிருக்கேன்டா தங்கம். ஆ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நிஷா எல்லாத்தையும் போட்டு எடுக்கட்டும், அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
அப்பா
எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ரிவ்யூவும் பண்ணிடுவோம் சாப்பிட்டு பார்த்து. என்ன தியா?
செல்வா சாப்பிட்டு பார்ப்பார் எப்படி இருக்குன்னு.
ஆ இறால் வடை சும்மா சூப்பராக இங்கேயும் ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கேயும் பொரித்து எடுத்தாச்சு, ரெடி ஆகி பொரிச்சு எடுத்தாச்சு.
ரெடி ஆயிடுச்சு.
இப்போ ரிவ்யூ பண்ணுற டைம். இங்கே பாருங்கள், அழகாக இறால்லாம் ஒட்டி வச்சிருக்கு. இறாலும் போட்டு அரைச்சிருக்கா நிசா. ஆ சாப்பிடு பாப்பா, எடுத்து தின்னு பாரு.
ஆமாம்,
பாரு.
நான் தின்னு பார்க்கவா? இந்தா நிசா, தின்னு நிசா, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. ம், பரவாயில்ல சாப்பிடு.
நான் கோயிலுக்கு வாங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
குளிச்சுட்டு தானே கோயிலுக்கு போக போகிறேன்.
காலையில் குளிச்சிட்டேன். அப்போ கொடுங்க.
இது பிள்ளைய சாப்பிட சொல்லு.
சாப்பிட மாட்டேன்.
ஆ, இந்த அம்மா திங்கிது பாரு, அம்மா தின்றுச்சு பாரு, நீ சாப்பிடு. அம்மா தானே கொடுக்குது.
நல்லா இருக்குல்ல? அம்மா செஞ்சு சாப்பிட மாட்டேன்.
நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? இங்கே எப்படி சொல்லிடு அப்படின்னா சூப்பராக இருக்குண்ணா. சூப்பர், என் தங்க பிள்ளைக்கே பிடிச்சிருச்சு.
ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி கொடுப்பாளு.
ஆய், எப்படி ஃப்ளையிங் கிஸ் கொடுக்குறா பாரு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?
பாய்.
ம், பாய்.